Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா அருமையான செட்டிநாடு ஸ்டைல் வெஜிடபிள் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனியா பவுட்ரு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தனியா சீட்ஸ் இல்லை, அதனால நான் தனியாக பவுட்ரு சேர்க்குறேன். இப்போ இதை ஆற வச்சுருங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் வச்சுருங்க. நான் கால் கப்பு நெய்யும் எண்ணெயும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம இதில் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்துருக்கேன், பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன், நான் கேரட் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த மசாலாவில் நல்லா காய்கள்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ண வச்சுருங்களா பவுடர், அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்த அப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசின்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணுங்க. நான் ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதிகமாக கலரி விடாதீங்க, அரிசி உடஞ்சிரும். இப் இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்த அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ உதிரி உதிரியான ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பார்க்கலாம்.